இந்த நிகழ்ச்சியை பார்க்குற எல்லாருக்கும் வணக்கம். என்னுடைய குருநாதர்கள் மூணு பேரையும் சொல்லிட்டு இந்த நிகழ்ச்சிக்குள்ளார நம்ம போகலாம். மூக்குப்பொடி சித்தர் ஐயா திருவண்ணாமலை, எல்லாரும் வணங்குற ஐயா முருக கடவுள். எனக்கு இந்த ஆன்மீகத்தை முழுமையாக சொல்லி கொடுத்த சென்னை ஓட்டேரியில் இருக்கிற என்னுடைய குருநாதர் ஜீவானந்த ஐயா. இந்த மூணு பேருடைய ஆசீர்வாதத்தோடையும் இந்த நிகழ்ச்சிக்குள்ளார நம்ம போகிறோம். இந்த நிகழ்ச்சியில் நான் எதை பற்றி பேச வந்திருக்கேன் அப்படின்னா, மனிதர்களை மனிதர்களுக்கே தெரியாமல் காப்பாற்றக்கூடிய ஒரு ஐந்து விதமான உயிரினங்கள், அதை பற்றி தான் நான் பேச வந்திருக்கேன். அதாவது ஒரு உயிரினம் வந்து கழுகு, நல்ல உயரத்தில் பறக்கக்கூடியது, எல்லாருக்கும் தெரிஞ்சது. இன்னொரு உயிரினம் யானை, காட்டுக்குள்ளார இருக்கும், கோயில்களில் இருக்கும், எல்லாம் இருக்கும். இன்னொரு உயிரினம் பாம்பு, இது நம்மளை சுற்றியும் இருக்கும், நிறைய இடத்துல இருக்குது அது. இன்னொரு உயிரினம் மாடு, காளை மாடு பசு மாடு ரெண்டுமே சேர்த்து தான் சொல்கிறேன். இன்னொரு உயிரினம் நாய், தெருவில் திரிகிற நாய், நம்ம வளர்க்குறது எல்லாமே. இந்த ஐந்து இனமும் நம்ம மனிதர்களை வந்து நமக்கே தெரியாமல் நம்மளை காப்பாற்றுறாங்க. அது எப்படி அப்படிங்கிற விஷயத்தை தான் உங்கள்கிட்ட நான் சொல்ல போகிறேன். அதாவது இந்த ஐந்து உயிரினத்தோட கண்களுக்கும் இறந்து போன ஆத்மாக்கள் வந்து கண்ணுக்கு தெரிவாங்க, முழுமையாக தெரிவாங்க. அதாவது சும்மா கொஞ்சம் பக்கத்துலலாம் இல்லை, குறைஞ்சது என்னோட அனுபவத்துக்கு ஒரு கிலோமீட்டர் தூரம் அளவுக்கு வந்து அவங்க தெரிகிறாங்க. அதுதான் உண்மை. அது எப்படி அவங்களுக்கு தெரியும், அது எப்படி எனக்கு தெரியுங்கிறது அது ஒரு ஆன்மீக ரகசியம். அது அதை நான் சொல்ல சொல்ல முடியாது. ஆனால் உண்மை. நான் அதை பற்றி பேச வந்திருக்கேன். இப்போ இதுலேருந்து நம்ம எப்படி பாதுகாக்கிறோம் அப்படிங்கிறது தான் இதில் ரொம்ப முக்கியமான விஷயம். நம்ம எல்லாம் வேலைக்கு போகிறோம், வெளியில் இருக்கோம், வீட்டில் இருக்கோம், எங்கே பார்த்தாலும் ரவுண்ட் அடிக்கிறோம், வர்றோம், போகிறோம், இப்படியே இருக்கோம். இதில் ஒவ்வொரு ஈரினமும் உயிரினமும் வந்து நம்மளை பாதுகாத்துக்கிட்டே வருது. இதுகளோட கண்ணுக்கு வந்து இறந்து போன ஆத்மாவுக்கு தெரியும். அதே மாதிரி இறந்து போன ஆத்மாக்களுக்கும் இவங்க கண்ணுக்கு தெரியும், இந்த அஞ்சு பேருடைய கண்ணுக்கு தெரியுங்கிறது அவங்களுக்கும் நல்லா தெரியும். அப்போ இவங்க இருக்கிற இடத்துலலாம் அவங்க வர்றதுக்கு முயற்சி பண்ணி கொஞ்சம் தூரத்திலே இவங்களை பார்த்த உடனே கொஞ்சம் விலகிக்கிறவாங்க. இப்படி வந்து இந்த அஞ்சு உயிரினத்தோடையும் பார்க்கும்போதெல்லாம் விலகிக்கிறவாங்க. இதில் ரொம்ப முக்கியமாக மாடும் நாயும். இப்போ மாடு வந்து இந்த உயிரினத்தை, இந்த இறந்து போன ஆத்மாவை பார்த்துச்சுன்னா கொஞ்சம் அப்படி முன்னாடி நகர்ந்து போகும், இப்படி பார்க்கும், இதெல்லாம் பண்ணும். அது ஏன்னு எனக்கு தெரியும். அதில் அவங்க கொஞ்சம் பயந்து விலகி பின்தங்கி விலகி போயிடுவாங்க. அந்த வாய்ப்பு மாடுகள்கிட்ட நம்ம எல்லாரும் பக்கத்தில் அதிகம் பார்க்குறது மாடுகளெல்லாம் பார்க்கறதுனால அந்த வாய்ப்பு இருக்குது. மாடுகள் வந்து சத்தம் போட முடியாது. ஆனால் சத்தமும் போட்டு அதை கண்டு வந்து கொஞ்சம் அப்படி ஒரு மாதிரி கொஞ்சம் ஆக்ரோஷமாக இருக்கிறது வந்து நாய்கள் தான் அதிகமாக நமக்கு உபயோகமாக இருக்குது. அதை பற்றி ரொம்ப முக்கியமாக சொல்கிறதுக்கு தான் இந்த விஷயத்துக்கு நான் பேச வந்திருக்கேன். நாய்கள் என்ன பண்ணோம்னா, ஒரு கிலோமீட்டர் தூரத்தில் இருந்தாலே இவங்களுக்கு அவங்களோட அழுத்தம் அதிர்வெல்லாம் நல்லா தெரியும். அப்போ நம்ம தெருவில் தான் இருக்குது அப்படின்னு நம்ம நினச்சிக்கிட்டு இருப்போம். இது சம்மந்தம் இல்லாமல் குலைச்சிக்கிட்டே இருக்கும். நமக்கு இடைஞ்சலாக இருக்கும். நம்ம பிள்ளைங்க வெளியில் விளையாட முடியலையே அப்படின்னு இடைஞ்சலாக இருக்கும். நிறைய பேரை கடிச்சிருக்கும். நிறைய பேருக்கு ரேபிஸ் அப்படிங்கிற ஒரு நோய் வந்து பாவம், நான் இது எல்லாத்துக்காகவும் இந்த வந்து அவங்க உயிரிழந்திருக்காங்க. நாயினால் யார் யாரெல்லாம் பாதிக்கப்பட்டிருக்காங்களோ அதுக்காக நான் வந்து எல்லாருக்கும் எல்லாருக்காகவும் நான் வந்து நான் மனசார அவங்க எல்லாருக்கிட்டையும் மன்னிப்பு கேட்டுக்கிறேன் இந்த உயிரினங்களுக்காக. ஏன் மன்னிப்பு கேட்குறேன் அப்படின்னா, இந்த உயிரினம் வந்து இருக்கிற வரைக்கும் தான் இப்போவே கண்ணுக்கு தெரிஞ்சு நம்ம பாதிக்கிறோம். கண்ணுக்கு தெரியாத விஷயம், நம்ப முடியாத விஷயங்கள்லாம் நான் சொல்கிறதெல்லாம் அந்த மாதிரி தான் இருக்கும். ஆனால் அதுதான் உண்மை. இதனால வந்து நம்ம தலைமுறையே பாதுகாக்குது. நான் அதை பற்றி விவரம் சொல்கிறேன் உங்களுக்கு. இப்போ ஒரு நாய் வந்து இங்கேருந்து பார்த்து குறைச்சிச்சின்னா அந்த இறந்து போன ஆத்மாவை வந்து விலகி போயிடுவாங்க. ஏற்கனவே நான் இறந்து போன ஆத்மாவிலேயே நல்ல ஆத்மா, சாந்தமாக உள்ளவங்க, கொஞ்சம் கோபமாக உள்ளவங்களாம் நிறைய, அதாவது கண்டுபிடிக்க முடியாத அளவுக்கு வித்தியாசம் இருக்குது. இப்போ ஒரு சில வீட்டுகளில் இறந்து போன ஆத்மாக்கள் இருப்பாங்க. அவங்கள இந்த நாய் வந்து பார்த்து பார்த்து பழகி அந்த குறைக்கிறது, சத்தம் போடுறது இருக்காது. ஆனால் வெளியிலேருந்து வர்றாங்க பாருங்க, வெளியிலேருந்து யாரோ வருவாங்க. அவங்க எங்கேயோ உள்ளவங்க, எப்போ எங்கேயோ அழிஞ்சவங்க, எங்கேயோ வந்து ஆத்மாவாக வருவாங்க. அப்போ இந்த மாடு பார்த்துருச்சுன்னா மாடு வந்து கொஞ்சம் முண்டி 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 ஓடிரும், இல்லை கொஞ்சம் ஏதோ சத்தம் கொடுக்கும், ஏதோ ஒன்று அவங்க மிரண்டு ஓடிடுவாங்க. பாம்பு எங்கேயாவது பார்த்துச்சுன்னா அது வந்து படம் எடுத்து போய் ஒரு மாதிரி பண்ணும், போயிடுவாங்க. பாம்பு படம் எடுத்து பார்க்கறத நம்ம அதிகம் பார்த்துருக்க வாய்ப்பு இல்லை. கழுகும் அப்படி தான். யானை கோயில்களில் கட்டி வச்சுருப்பாங்க. யானையும் ஒரு அசாசம் இருந்துச்சுன்னா அதை கண்டும் ஓடிடுவாங்க. இந்த மாதிரிலாம் இருக்குது. இதில் ரொம்ப பக்கத்தில் நம்ம சுற்றி வந்து நமக்கு இடைஞ்சலாகும், நம்ம என்னடா பண்ணுறதுன்னு சகிச்சிக்க முடியாத அளவுக்கு இருக்கிறது வந்து நாய்கள் தான் அதிகமாக இருக்குது. இதை வந்து நம்ம என்ன பண்ணலாம் இதை அப்படின்னு நினைக்கும்போது, இந்த நாய்களை வந்து இப்போ இப்போ ஒரு மூணு நாளைக்கு முன்னாடி மூணு நாளைக்கு முன்னாடி உச்சநீதிமன்றத்திலிருந்து மூணு நீதிபதிகள் ஐயா வந்து அருமையான தீர்ப்பு கொடுத்துருக்காங்க. இந்த நாய்களை பாதுகாக்கிறதுக்கும் மனிதர்களை பாதுகாக்கிறதுக்கும் அருமையான தீர்ப்பு கொடுத்துருக்காங்க. நான் ரொம்ப அவங்கள வந்து ரொம்ப வணங்கி கும்பிட்றேன். ஏன்னா நல்ல தீர்ப்பு கொடுத்துருக்காங்க. ஒரு கடவுளுக்கு சமமானவங்க சமமானவர்கள் அப்படிங்கிறத அவங்க நிரூபிச்சிட்டாங்க. அதான் உண்மை. எனக்கு இந்த நீதிபதி ஐயாவை நேரடியாக யாருன்னு தெரியாது, பார்த்தது கிடையாது. ஆனால் அவங்க செஞ்ச செயல் வந்து அற்புதமான செயல். நம்மளை பாதுகாக்கிறதுக்கு நம்ம போய் ஒரு வக்கீல் மூலியமாக வாதாடுறோம். அதில் வந்து அவங்க இதை தான் நியாயமாக பண்ண முடியும்னு அந்த கடவுளே வந்து தீர்ப்பு சொன்ன மாதிரி சொல்லியிருக்காங்க. இதை நான் ரொம்ப பாராட்டுறேன், ரொம்ப சந்தோஷம் அடைகிறேன். ஆனால் அந்த தீர்ப்பில் ஒரு சின்ன இடைஞ்சல்கள் எல்லாருக்கும் இருக்குது.
அதாவது என்ன இடைஞ்சலுங்கிறத நான் சொல்கிறேன். இந்த நாய்களை வந்து நம்ம எல்லாரும் பாதுகாக்கிறதுக்கு வேலி போட்டுக்க சொல்லியிருக்காங்க, நல்ல விஷயம். அதே மாதிரி நாய்களை ஒரு காப்பகம் மாதிரி அமைச்சு அதில் தனியாக வந்து உணவு கொடுத்து தண்ணி கொடுத்து பார்க்க சொல்லியிருக்காங்க, அதுவும் ஒரு அருமையான திட்டம். இது வரைக்கும் ஏற்கனவே இதை எல்லாருக்கும் பழகுன விஷயமா இருந்திருந்தா கண்டிப்பாக அது வந்து யாருக்குமே ஒன்றுமே தெரியாது. எல்லாம் வீட்டில் பிடிச்சவங்களாம் வீட்டுக்குள்ளே வச்சுருப்பாங்க. முன்னோர்கள்லாம் யாரும் விளையாட்டுக்கு சொல்லலை. அப்போல்லாம் நிறைய முன்னோர்கள் சொல்லி கொடுத்துருக்காங்க, அவங்க தலைமுறைகளுக்கு புரிஞ்சிருக்கும். நம்ம வந்து சிட்டிலேருந்து கிராமத்துக்கு போகலை, வில்லேஜுக்கு போகலை, கிராமத்துல இருந்து தான் சிட்டிக்கு வந்திருக்கோம். அப்போ இன்னைக்கு உள்ள நடைமுறையை நம்ம கொஞ்சம் புரிஞ்சிக்காமல் போயிருக்கலாம், நம்ம கேள்விப்படாமல் இருக்கலாம், கேள்விப்பட்டாலும் நம்பாமல் இருக்கலாம். இப்படியெல்லாம் இருக்கிறதுனால என்ன விஷயம் அப்படின்னா, இந்த நாய்களை வந்து உங்க காப்பகத்தில் வச்சு பாதுகாக்கும் போது அது ரெண்டாவது கருத்தடையும் பண்ணிடுறாங்க. கருத்தடை பண்ணிட்டாங்கன்னா இந்த நாய் மறு இனம் உற்பத்தி ஆகாது. உற்பத்தி ஆகலைன்னா குறிப்பிட்ட வருஷத்துக்குள்ளேயே அதுங்களுக்காகவே அடிச்சுக்கிட்டு சாப்பிட சாப்பிடும்போது நம்ம தெருநாய்கள் பார்த்தோம்னா அது வரைக்கும் ஒன்றா இருக்கும். சாப்பாடு வைக்கும்போது பார்த்தா போட்டி வந்து அடிச்சுக்குவாங்க. இந்த தெருலேருந்து அந்த தெருவுக்கு அந்த தெருவுக்கு போனால் சண்டை, அந்த தெருலேருந்து இங்கே வந்தால் சண்டை, அப்படி நடக்கும். இது எல்லாத்தையும் நம்ம ஒரு இடத்துல வச்சு அடைச்சிட்டோம்னா அதுங்களாவே கடிச்சு கிடிச்சு துணு அது தன்னைத்தானே துன்புறுத்தி, அதே மாதிரி அதுங்களை போய் அடைக்கிறவங்களும் தன்னைத்தானே வருத்திக்கிட்டு கஷ்டப்பட்டு தான் போய் அதை பிடிச்சி கொண்டு போய் அங்கே விடணும். ரெண்டு பேருமே சிரமத்துக்கு ஆளாகி அதை விட்ட உடனே கொஞ்ச நாளில் என்னாகும், அதுகளே அடிச்சுக்கிட்டு கடிச்சிக்குங்க. கடிச்சு அடித்து அதுகளாகவே வெறி பிடிச்சி அது மாதிரிலாம் ஏதோ ஒன்று ஆகி அதுங்க இனம் அழிஞ்சிரும். அது போக அடுத்த இனம் வரும் அப்படின்னு பார்த்தோம்னா கருத்தடை பண்ணும்போது என்னாகும் அப்படின்னா அடுத்த இனம் விருத்தி வராது. எந்த ஒரு விஷயமுமே நமக்கு வந்து நமக்கு ஏற்கனவே வேறு விஷயங்களை உபயோகப்படுத்துகிறோம், அதெல்லாம் வந்து அழிச்சாலும் திரும்பி உற்பத்தி பண்ணிடுவாங்க, மறுபடியும் அழியும், உற்பத்தி பண்ணுவாங்க. இது வந்து உற்பத்தியே இல்லாமல் போயிடும். உற்பத்தியே இல்லாமல் போச்சுன்னா அதற்கான விளைவு விளைவுகள் வந்து அதிகமாக இருக்குது. அதெல்லாம் நான் உண்மையாக வந்து தெரிஞ்சு அதை கண்ணார பார்த்து தான் நான் வந்து என்னையை மட்டும் பாதுகாத்துக்கணும்னு நினைக்கல. ஒரு குறிப்பிட்ட நாய் வளர்க்குறவங்கள மட்டும் பாதுகாக்கணுங்கிறது என்னோடய யோசனை கிடையாது. நம்ம நாட்டுக்குள்ளே எல்லாரையும் காப்பாற்றணும். அப்போ ஒரு தெருவுக்கு ஒரு ரெண்டு நாயாவது மூணு நாயாவது அங்கங்கே இருந்தால் தான் இந்த இறந்து போன ஆத்மாக்கள் வந்து வரக்கூடிய வாய்ப்பு வந்து பயங்கரமாக குறைஞ்சிரும். அவங்க வந்து இவங்க இவங்கெல்லாம் நாய்க்குட்டியெல்லாம் நாய்கள்லாம் இல்லைன்னா அவங்க எந்த நேரம் வேணாலும் சரசரன்னு வருவாங்க. வந்து அவங்க உயிரிழக்கும் போது என்ன ஆசைகளை என்ன ஆசையினால் நிறைவேறாமல் உயிரிழந்தாங்களோ அதெல்லாம் வந்து யார் மேலே கோவப்படணும்னு தெரியாமல் அவங்களுக்கு புரியாத ஒரு சூழ்நிலையில் யார் மேலே வேணாலும் எந்த மாதிரி வேணாலும் சீண்டி பார்ப்பாங்க. இதுதான் உண்மை. இது வந்து கண்ணுக்கு தெரியாமல் இருக்கிறதுனால ஒரு யாரும் நம்ப முடியாத ஒரு விஷயமா இருக்கும். ஆனால் இதையே நம்பி அனுபவிச்சவங்க நிறைய பேர் இருப்பாங்க. அவங்க சொல்லும்போது மற்றவங்க அதை வந்து அதெல்லாம் இல்லை அப்படின்னு போயிடுவாங்க. அப்போ இதை நான் வந்து நம்புகிறாங்க நம்பலை, நாயை பிடிச்சிருக்கு பிடிக்கல, அதெல்லாம் வந்து நான் யாரையுமே அது சரி இது தவறுன்னு சொல்ல வரல. இதுங்களை பாதுகாத்தோம்னா நம்ம தலைமுறை வந்து பாதுகாக்கப்படும். நம்ம வந்து நம்ம தலைமுறைக்கு வந்து பணம் சேர்த்து வைக்கலாம், சொத்து சேர்த்து வைக்கலாம், வீடு சேர்த்து வைக்கலாம், நகை சேர்த்து வைக்கலாம், எல்லாம் பண்ணலாம். இயற்கையை வந்து சேர்த்து வைக்கிறது கஷ்டம். இது வந்து கடவுளால் படைக்கப்பட்டது. நம்ம கூடவே படைக்கப்பட்டிருக்கா படைச்சிருக்காங்கன்னா கடவுள் வந்து சும்மா ஏதோ படைக்கப்பட்டிருக்க மாட்டாங்க. அதுக்கு ஒரு காரணம் இருக்கும். அந்த காரணம் இதுன்னு எனக்கு தெரிஞ்சதுனால நான் இதை நான் வெளிப்படையாக சொல்கிறேன். இதை நம்ம வேற ஒன்றும் இதில் நமக்கு ஒன்றும் சிரமமே கிடையாது. ஒரு தெருவில் ரெண்டு வீதி இருக்குன்னா ஒரு வீதியில் உள்ளவங்க சாப்பாடு வச்சால ஒரு வீதியில் உள்ளவங்க அச்சப்படுறாங்க, நம்ம பிள்ளைய கடிச்சிருமோ, ஏதாவது பண்ணிருமோ, நம்ம ஃப்ரீயாக விளையாட முடியல. அதெல்லாம் நியாயமானது, நான் ஒத்துக்கிறேன். நான் யாரையுமே குற்றம் சொல்லலை, மறுக்கலை. விஷயம் வந்து இந்த மாதிரி இருக்குது. அந்த நாய் அழிஞ்சிருச்சுன்னா ஆத்மாக்கள் உள்ளே வந்துட்டாங்கன்னா எந்த வீட்டுக்கிட்ட நாய் இருக்கோ அந்த வீட்டுக்கிட்ட வந்து வர முடியாமல் தடுக்கப்படுவாங்க. அப்போ நாயே இல்லைன்னா என்ன ஆகும்? எங்கே வேணாலும் வந்துடுவாங்க. எங்கே வேணாலும் வந்தாங்கன்னா அவங்க எந்த மாதிரி ஒரு முடிவுகளை எடுத்து சீன்றாங்கன்னு தெரியாது. அந்த முடிவுகள் வந்து நோயாக இருக்கலாம், விபத்தாக இருக்கலாம். எத்தனையோ பேர் வந்து அடுப்படியில் இருப்பாங்க, கரண்ட்டில் ஏதோ ஒன்று பண்ணிக்கிட்டு இருப்பாங்க, ஏதாவது வேலை பார்த்துக்கிட்டு இருப்பாங்க, மிஷினரியில் வேலை பார்த்துக்கிட்டு இருப்பாங்க. இப்படி வந்து அந்த ஆத்மாக்களுக்கு வந்து இரவு பகல் இதெல்லாம் நேரம் கணக்கெல்லாம் கிடையாது. அது எப்போ வேணாலும் வந்துடலாம், என்ன வேணாலும் பண்ணலாம். அப்போ இந்த மாதிரி கண்ணுக்கு தெரியாமல் உள்ள விபத்து நடந்துச்சுன்னா நம்ம மனித இனமே என்ன ஆகும்? வித்தியாசமாக வந்து ஒரு அழியக்கூடிய சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டுரும். ஆனால் இதை வந்து கண்டுபிடிக்க முடியாது, ஒத்துக்க முடியாது. ஒரு சட்டப்பிரகாரம் வந்து இதை வந்து ஆமாம் சரிதான் அப்படின்னு ஒத்துக்க முடியாது. இது எனக்கே தெரியும். ஆனால் கண்ணுக்கு தெரியாத விஷயங்கள் நடக்கிறதுனால தான் அதை நம்ம நம்புறதுக்கு நம்ம முன்னோர்கள் வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. எப்படின்னு அதையும் அந்த விளக்கத்தையும் சொல்கிறேன் நான். இப்போ அந்த கண்ணுக்கு தெரியாத விஷயங்களை நம்பணும்னா நம்ம நம்ம உறவினரோ இல்லை நண்பர்கள் வழியிலையோ இல்லை நம்ம குடும்பத்தை சேர்ந்தவங்களோ யாரோ ஒருத்தவங்க இறந்து போனாங்கன்னா என்ன பண்ணுறோம்? கடைசியில் போய் அவங்கள அடக்கம் பண்ணுறோமா? அடக்கம் பண்ணிட்டோன்னு வந்துக்கிட்டே இருக்கோமா? கிடையாது. அதுக்கு முறையாக முன்னோர்கள் சொல்லி கொடுத்தபடி ஒரு சில சாங்கியங்கள்லாம் அவங்கவுங்க முன்னோர்கள் சொன்னபடி பண்ணுவாங்க. எதுக்கு அந்த சாங்கியங்கள் பண்ணுறோம்? நம்ம தான் உயிர் போச்சே, இனிமேல் அவங்களுக்கு நமக்கு சம்மந்தம் இல்லைன்னு வந்துடலாமே, ஏன் பண்ணுறோம்? அது மட்டும் இல்லாமல் திரும்ப வந்து ஒரு ஒரு பதினாறாவது நாள் பண்ணுறோம், முப்பதாவது நாள் பண்ணுறோம், வருஷத்தில் ஒரு தடவை பண்ணுறோம், அடிக்கடி பண்ணிக்கிட்டே இருக்கோம். ஏன் பண்ணுறோம்? இதெல்லாம் எதுக்குன்னா அந்த ஆத்மா வந்து சாந்தா அடையணும், அதாவது சாந்தி அடையணும்னு சொல்லுவாங்க, அமைதியாகணும். அந்த குடும்பத்துக்கும் துன்புறுத்தக்கூடாது, மற்றவங்களையும் துன்புறுத்தக்கூடாது. அதற்காக தான் முன்னோர்கள்லாம் சொல்லி கொடுத்து அந்த பழக்கத்தை ஏற்படுத்தினாங்க. அப்போ அதெல்லாம் நம்ம ஏற்றுக்கிட்டு தானே போகிறோம். நம்ம கண்ணில் பார்க்கலையே அப்படிங்கிற ஒரு விஷயத்துக்காக நம்ம நம்பாமல் இருக்கிறது நம்மளோட தவறுன்னு தான் நான் நினைக்கிறேன். அதனால நான் உங்கள் எல்லாரையும் வந்து ரொம்ப தாழ்மையோடு கேட்டுக்கிறேன், இந்த விஷயத்துக்கு ஒரு ஆதரவாக இருந்து இந்த நாய்கள் வந்து நாய்கள் மாடுகள் வந்து ஒரு இடத்துல அடைக்கப்பட்டு அது அழிஞ்சு போச்சு அப்படின்னா மறுபடியும் வந்து நம்ம நிறைய விளைவுகளை வந்து சந்திக்கக்கூடிய சூழ்நிலை வரும். வந்த பிறகு சந்திக்கும் போது தேடினோம்னா இதனால தான் அதனால தான்லாம் யாருனாலையும் கண்டுபிடிக்க முடியாது. அப்போவும் நம்ம இதே மாதிரி ஏற்றுக்க மாட்டோம். இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்குது. அது மட்டும் இல்லை, பிழைப்புக்கு உழைக்க வழி இல்லாமல் வழி தெரியாமல் ஒரு சில பேர் வந்து வீட்டுக்குள்ளே வந்து இருக்கிற பொருளையோ நகையோ பணமோ எடுக்க அவங்க வந்து வர்றாங்க. அதுக்கும் அந்த நாய் தானே நமக்கு துணையாக இருக்குது. இது சத்தம் போட்டு குலைக்கிறத பார்த்தா அவங்க பயந்து போய் ஓடிடுவாங்க. இந்த மாதிரிலாம் உதவியாக இருக்குது. அந்த உதவியாக உள்ள ஜீவன் வந்து நம்ம பொருளுக்காக மட்டும் இல்லை, நமக்காகவும் நம்ம தலைமுறைக்காகவும் உதவியாக இருக்குது. அதை அவங்களால வாயை திறந்து நம்மக்கிட்ட சொல்ல முடியல. எனக்கு இந்த விஷயம் தெரிஞ்சதுனால நான் அவங்கக்கிட்ட சொல்கிறேன். அதனால எல்லாரும் இதை ஒன்று சேர்ந்து நீதிபதி ஐயா க கவனத்துக்கு கொண்டு போனோம்னா கண்டிப்பாக நீதிபதி ஐயாலாம் வந்து ஒரு பெரிய இடம் பெரிய இடம் தான். அந்த பெரிய இடம்னு சொன்னால் அதுக்கு தகுதியானவங்க தான் அவங்க. அது வந்து மாற்றமே கிடையாது. அவங்க தான் வந்து கடவுளுக்கு சமமான ஒரு நல்ல ஒரு தீர்ப்பை கொடுத்துருக்காங்க. ரெண்டு பேரையும் துன்புறுத்துற துன்புறுத்தக்கூடாதுன்னு கொடுத்துருக்காங்க. ஆனால் அதில் உள்ள ஒரு சின்ன விஷயம், நான் சொல்கிற விஷயம், இனம் அழிஞ்சிருச்சு அப்படின்னா நம்ம எல்லாரும் நிறைய விஷயங்கள்ல மாட்டிக்குவோம். இதுதான் உண்மை. அதனால எல்லாரும் நாயை பிடிச்சவங்க அது அதுக்கு உணவு கொடுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. பிடிக்காதவங்க நீங்கள் உங்கள் நாயை இப்போ நீங்கள் வந்து பார்த்துக்கங்கன்னு நான் சொல்லலை, நீங்கள் ஒதுங்கியே இருங்க. அடுத்தவங்க செய்கிறத தடுக்காதீங்க. அடுத்தவங்க செய்கிற செய்யும் பொழுது அந்த நாய் வாலாட்டும், உங்களை பார்த்தும் வாலாட்டும். நீங்கள் ஏதோ பிடிக்காட்டினாலும் ஒரு நாளைக்கு பிஸ்கட் போட்டிங்கன்னா அது வாலாட்டி நீங்கள் தானே அடையாளம் தெரிஞ்சு அது பாட்டில் இருக்கும். அப்படியெல்லாம் வந்து எல்லா நாயும் வந்து எல்லாரையும் போய் கடிச்சு கடிக்கிறதே கிடையாது. உணவு பத்தலை இல்லைன்னா தான் அவங்களுக்குள்ள போராட்டம் வர்றது. அது ஏதாவது ஒரு நாய்க்கு வெறி பிடிச்சிரும். அந்த மாதிரி வெறி பிடிச்சிருச்சுன்னா உடனே அக்கம் பக்கத்தில் உள்ளவங்க அதை பார்த்தவங்க இந்த நாய் வெறி பிடிச்சிருச்சு அப்படின்னு சொல்லி அதை பக்கத்தில் உள்ளவங்களுக்கு வந்து தெரிவிச்சிங்கன்னா கண்டிப்பாக அந்த நாயை கொண்டுட்டு போய் ஒரு காப்பகத்தில் வச்சு அதை அடைச்சி வச்சுருந்தோம்னா அது யாரையும் பாதிக்காது. அந்த மாதிரி பாதிக்கப்பட்ட நாயை மட்டும் கொண்டு போய் அடைச்சி வைக்கணும். அப்படி வச்சோம் அப்படின்னா அதனால யாருக்கும் பாதிப்பு இல்லை. அதுவாகவே ஒரு வாரம் பத்து நாளில் தன்னோட உயிரை வந்து உயிரை வந்து அதுவாகவே விட்டுரும். ஏன்னா மிச்சம் நல்லா இருக்கிற நாய்களுக்கெல்லாம் வந்து நம்ம உணவளிக்காத காரணத்தினால தான் அது ஏதோ ஆடை கடிக்கும் மாடை கடிக்கும் இப்படியெல்லாம் பண்ணும். அது பாட்டில் மூணு வேளைக்கு ஒரு வேளை சாப்பிட்டாலும் பேசாமல் இருக்கும். நான் நாய்கள்லாம் நிறைய பார்த்துருக்கேன், மாடுகளை பார்த்துருக்கேன், எல்லா இனங்களையும் கவனிச்சிருக்கேன். அதனால எல்லாரும் பெரிய மனசு பண்ணி இப்போ எப்படி ஒரு போராடி இந்த தீர்ப்பு ஜட்ஜையா பார்த்து கடவுள் கொடுத்த மாதிரி ஒரு நல்ல தீர்ப்பாக கொடுத்தாங்களோ இந்த விஷயத்தை எல்லாரும் மனசில் வந்து ஏற்றுக்கிட்டு, சரி இந்த மாதிரி ஒரு விஷயம் இருக்குது, நமக்கு தெரியாமல் நம்ம ஒரு விளைவுகள் வந்தால் நம்ம என்ன பண்ணுறோம், ஏற்கனவே நோயாலையும் விபத்தாலையும் எத்தனையோ அழிவுகளை தேடி நம்ம வந்து அனுபவிச்சுக்கிட்டு இருக்கோம். நம்ம இல்லைனாலும் இன்னொருத்தவங்க அனுபவிக்கிறாங்க. இதெல்லாம் பார்க்குறோம், டிவியில் பார்க்குறோம், யூடியூப்பில் செல்ஃபோன் மூலியமாக பார்க்குறோம். இந்த மாதிரி நிறைய பிரச்சனைகள் இருக்குது. நம்மளா ஒரு பிரச்சனையை உருவாக்கிட வேண்டாமே, உருவாக்கிட்டோம்னா அதுக்கு முடிவு வந்து க அந்த இனம் அழிஞ்சு போச்சுன்னா கண்டிப்பாக ஒரு இது வந்து உருவாயிரும். அது எனக்கு நல்லா தெரியும். அப்போ திடீர்னு உற்பத்தி பண்ணி திரும்பி எல்லாரையும் ப பழகி கொண்டு வரோம்னா கஷ்டம். அதனால நான் வந்து நம்ம மனிதர்களை காக்கிற அந்த அஞ்சு உயிரினங்களை வந்து தொந்தரவு பண்ணாமல் அதுகளுக்கு வாழ வழி விட்டோம்னா ரொம்ப எல்லாருக்கும் ஒரு பெரிய புண்ணியமாக வந்து போகுங்கிறத நான் உங்க எல்லாரையும் ரொம்ப தாழ்மையாக கேட்டுக்கிறேன். அதனால் எல்லாருமா சேர்ந்து இந்த இந்த நாய்களுக்கான விவரம் வந்து எப்படி வந்து நம்ம உச்சநீதிமன்றத்துக்கு போச்சோ அதே மாதிரி எல்லாருமா சேர்ந்து நாங்கள் எல்லாரும் எங்களை பாதுகாத்துக்கிறோம் அப்படின்னு எல்லாரும் மனசார உணர்ந்தீங்கன்னா போதும். அடுத்தவங்க ஒரு சாப்பாடு பிஸ்கட் போட்டாங்கன்னா நீங்கள் தடுக்காமல் நீங்கள் வாட்டில் போங்க. அவங்க அந்த அடுத்தவங்கள போடுற பிஸ்கட்டுக்காகவும் சாப்பாட்டுக்காகவும் அது அங்கே காவலுக்கு இருந்தால் நமக்கும் பாதுகாப்புங்கிறத புரிஞ்சுக்கோங்க. அது இல்லைன்னா தான் ஆத்மாக்கள் உள்ளே வந்து சீன்ற விஷயம் இருக்குது. ஆத்மாக்கள் மேலே நம்பிக்கை இல்லைன்னா பாதிக்கப்பட்டவங்களெல்லாம் நீங்கள் கேட்டு பாருங்கள், நிறைய பேர் இருக்காங்க. நான் மட்டும் புதுசாக சொல்லலை, பாதிக்கப்பட்டவங்க நிறைய பேர் இருக்காங்க, அவங்கள கேளுங்க. அதனால் எல்லாருமே பெரிய மனசு பண்ணுங்க. இதனால் உங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. ரோட்டில் போகும்போது குறுக்க வந்துடுது, மாடு வந்துடுது, நாய் வந்துடுது, இதெல்லாம் எங்களுக்கு பிரச்சனையாக இருக்குது அப்படின்னா நியாயம்தான். நம்ம வந்து வண்டி ஓட்டும் போது நடந்து போகிறதுக்கு முடியாமல் அது கால் வலிக்குங்கிற ஒரு காரணத்தினால தான் வண்டிங்கிற ஒரு விஷயமே காரோ டூ வீலரோ போகிறோம். அதில் நம்ம பார்த்து கவனமாக போகணும். வேகமாக போய் நம்ம ஒன்றும் யாரும் சாதிக்க போகிறதில்ல. ஒரு ரேஸ் வைக்கல, இந்த வேகத்தில் போனால் நம்ம ஜெயிச்சிட்டோம் அப்படின்னு நமக்கு ரேஸ் வைக்க கிடையாது. நம்ம நடக்கிறதுக்கு பதில் வண்டியில் போகிறோம், அவ்வளோதான். அதை நம்ம ஒரு குறிப்பிட்ட தூரத்தை கவனித்து மெதுவாக ஒரு நாற்பது கிலோமீட்டர் வேகத்தில் போனோம் அப்படின்னா கண்டிப்பாக ஒரு பெரிய விபத்தை கூட நம்ம வந்து பிரேக் பிடிக்கும், கண்ட்ரோல் நம்மளோட கண்ட்ரோல்னால அதை மேலே இடிச்சிடாமல் அது அது போனாலும் சரி நின்னாலும் சரி நம்ம கண்ட்ரோல் பண்ணி நம்மளை பாதுகாத்துக்க முடியும். என்ன அதுக்கு திடீர்னு போகுதுன்னா அதை யாராவது என்ன பண்ணுறாங்க, ஒரு கடை இருக்குது, நான் நிறைய இடத்துக்குள்ள பார்த்துருக்கேன், அது பாட்டில் நிற்கும், ஷு போ அப்படின்னு துரத்தி விட்றாங்க. அவங்களுக்கு பயந்துக்கிட்டு திடீர்னு குறுக்க போயிடுது. இப்போ வந்து நம்ம அது மேலே தான் பழி சொல்கிறோம், அவங்கள போய் துரத்தாதீங்க அப்படின்னு சொல்ல முடியல. ஏன்னா அவங்களும் நம்மளை மாதிரி மனிதர்கள், ரொம்ப தும்பு வரும் சண்டை வரும்னு சொல்ல மாட்டேங்கிறோம். இது நம்மளை எதிர்த்து பேசாது. அதனால இதை வந்து இது மேலே பழி போட்டுறோம், நம்மளோட கவனக்குறைவை அது மேலே பழி போட்டுறோம். அதனால நிறைய தவறுகள் நமக்கு புரிஞ்சும் புரியாமலும் செய்கிறோம். அதனால் தயவு செய்து எல்லாரும் இந்த விஷயத்துக்கு எடுத்து புரிஞ்சுக்கங்க. பெரியவங்கெல்லாம் அவங்க தலைமுறையை காக்கணும்னு நினைப்பீங்க. வா சின்ன பிள்ளைங்களுக்கு தான் தெரியாது. வயது அதாவது இருபது வயசு இருபத்தஞ்சி வயசு வளர்ந்து வர்ற பிள்ளைங்களுக்கு தான் சரியாக புரியாது. அவங்க ரத்த வேகம், நம்ம நல்லா இருக்கணும், ஓட்டணும், சந்தோஷமாக இருக்கணும், ஜாலியாக இருக்குன்னு நினைப்பாங்க. ஆனால் வயதானவங்க எல்லாருமே எல்லாத்தையும் அனுபவித்து வந்து நம்ம குடும்பம் நல்லா இருக்கணும், பேரம்பேத்தி நல்லா இருக்கணும்னு நினைப்பாங்க. அதனால அவங்க தான் இந்த விஷயத்த வந்து சின்ன பிள்ளைங்கள்லேருந்து பெரிய ஆளுங்க வரைக்கும் சொல்லி அவங்கள வந்து நல்லபடியாக பார்த்து கவனமாக அரவணைச்சு கொண்டுட்டு வரணும். நல்லா நம்ம தலைமுறையை வந்து பாதுகாக்கணும், அவ்வளோதான். தலைமுறையை பாதுகாக்கிறதுக்கு இந்த இனம் அழிஞ்சிருச்சு அப்படின்னா நம்ம கண்ணுக்கு தெரியாத விஷயம் நடந்துடும். அது அப்புறம் நம்மளால் சரிப்படுத்தவே முடியாது. அதனால எல்லாருமே ஒன்று சேர்ந்து உச்சநீதிமன்றத்தில் எப்படி நம்ம வாதாடி எங்களுக்கு ஒரு தீர்ப்பு கொடுங்கன்னு கேட்டோமோ அதே மாதிரி இந்த ஜீவராசிக்காக நீங்கள் எல்லாம் ஒரு எப்படி எந்த முறையில் போனீங்களோ அதே முறையில் நாங்கள் பாதுகாப்பாக இருந்துக்கிறோம், அதுங்களுக்கான இதை பண்ணி கொடுங்க. அதை இப்படி பண்ணாமல் இந்த மாதிரி வெறி பிடிச்சிருச்சுன்னா நாங்கள் சொல்கிறோம், அதை கொண்டு போய் அடைச்சி அதை உணவு கொடுங்க. மற்ற இதுக்கெல்லாம் வந்து முடிஞ்சால் கொடுங்க, அரசாங்கம் மூலியமாக கொடுத்துக்க முடிஞ்சால் கொடுங்க. இல்லை அப்படின்னா நாங்கள் அக்கம் பக்கம் வீட்டுகளில் கொடுத்து நாங்கள் எங்களை பாதுகாத்துக்குவோம் ஐயான்னு சொல்லி அவர்கிட்ட போராடி கேட்டோம்னா அந்த மூணு உச்சநீதிமன்றத்தில் உள்ள மூணு நீதிபதி நீதிபதி ஐயாவுக்கும் நல்லா இதை பற்றி விவரம் தெரியும். அவங்களாம் பெரிய ஒரு கடவுளுக்கு சமமானவங்க, அவங்களுக்கு தெரியாத விஷயமே கிடையாது. அதனால தான் அந்த இடத்துல போய் உட்காந்துருக்காங்க. கடவுளும் அங்கே ஒரு ஒரு விஷயத்தை ஒரு குறிப்பிட்ட நபரை போய் அங்கே அனுப்புகிறாங்கன்னா சும்மா எல்லாம் அனுப்ப மாட்டாங்க. யார் அதுக்கு ரொம்ப சரியானவங்கன்னு பார்த்து அவங்கள வந்து நிர்ணயிச்சிருக்காங்க. கண்டிப்பாக நம்ம எல்லாருக்கும் வெற்றி கிடைக்கும், நம்ம தலைமுறையும் பாதுகாக்கப்படுவோம். அதனால் எல்லாரும் கண்டிப்பாக வந்து இதுக்காக முயற்சி பண்ணுங்க. உங்கள் தெரிஞ்சவங்க, ஃப்ரெண்ட்ஸு, சொந்தக்காரவங்க யாருக்காக இருந்தாலும் மற்ற வீடியோவெல்லாம் நான் வந்து ஷேர் பண்ணுங்கன்னு சொல்ல மாட்டேன். ஒருத்தருக்கு பிடிக்கும், ஒருத்தருக்கு பிடிக்காது, ஒருத்தர் ஏற்றுக்குவாங்க. இது வந்து அப்படி இல்லை, நம்ம எல்லாரும் அதில் சம்மந்தப்பட்டிருக்கோம். இது அரசு ஆணையிட்டுச்சு அப்படின்னா கண்டிப்பாக வந்து நடந்தே தீரும். நீதிபதி ஐயாலாம் ஒரு சொடக்கு போகிற நிமித்தத்தில் நிமிஷத்தில் இதை எல்லாத்தையும் அழிச்சிருங்கன்னு சொன்னால் அதை மீறவே முடியாது, மறுக்கவும் முடியாது, அழிச்சு தான் ஆகணும். அவங்களா அதை சொல்கிறதுக்கு முன்னாடி நல்ல தீர்ப்பை கொடுத்துருக்காங்க. நீங்கள் இதை தன்னால் போய் உள்ளே போனீங்கன்னா நல்ல தீர்ப்பு கிடைக்கும். அதனால் எல்லார்ட்டையும் இதை ஷேர் பண்ணுங்கன்னு நான் இந்த பதிவை மட்டும் சொல்கிறேன். இது எல்லாருக்கும் தெரியணும். இதுலேருந்து நம்ம தலைமுறையை பாதுகாக்கணும். இது என்னோட ஆசைக்காக சொல்லலை, எல்லாரும் இதில் பாதுகாக்கப்படணும். அதனால் கண்டிப்பாக இதை செய்வீங்கன்னு நினைக்கிறேன். எல்லாரும் ஷேர் பண்ணுங்கள், நல்லதே நடக்கும்.